ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபா எப்படியாவது வீட்டுக்கு வந்துடணும், தீபா கிடச்சிடணும்னு சொல்லிட்டு அபிராமி வந்து ஒவ்வொரு பூஜையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கீதா வந்து கண் கலங்குறாங்க. அபிராமிக்கு தான் என்ன இருந்தாலும் தீபா மேலே எவ்வளோ பாசம். சொல்ல போனாக்கி அபிராமி வந்து தீபாவுக்காக தன்னுடைய உயிரே கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க மேலே பாசம் வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒன்று செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீதா நினைக்கிறாங்க. அதனால நம்ம வந்து துங்காட்ட போயிட்டோம்னா கண்டிப்பாக துங்கா வந்து தீபாவை தேடுறதை விட்டுருவான். தீபாவை வந்து நான் நினச்சி தானே அவன் தேடிட்டு இருக்கிறான். நான் மட்டும் அவன்கிட்ட போயிட்டோம்னா அவன் தீபாவை தேடுறதை விட்டுருவான். அதுக்கப்புறமா தீபாவை வந்து அவங்க கார்த்தி கூட வந்து சேர்ந்துருவாங்க. இது எல்லாமே வந்து நான் போனால் மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீதா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்க யாருக்கும் தெரியாமல் போகிறதுக்காக தீபா வந்து கார்த்திக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. எனக்காக நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து நான் கைமாறு செய்யறதுக்காக இந்த ஒரு உதவி நான் செய்யறதுக்காக நான் துணிஞ்சிட்டேன். சொல்ல போனாக்கி கீதா உங்களுக்கு இன்னும் கிடைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் எழுதிட்டு இருக்கிறாங்க. இதை ஒளிஞ்சு நின்று ஐஸ்வர்யா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ என்னதுல என்னமோ லெட்டர் எழுதிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, இவ ஏதோ ஒன்று பண்ண போறான்னு தெரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐஸ்வர்யா வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கீதா வந்து துங்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீ எங்க இருக்குன்னு சொல்லு, நான் அந்த இடத்துக்கு வரேன், நான் தான் கீதா பேசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே துங்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட ஓடி ஓடி நீ ஒளிஞ்சிருப்ப, நான் சொல்ற இடத்துக்கு வாடி, உன்னை உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க அப்படிங்கும்போது நீ என்னனாலும் நீ செய்துக்கோ, நீ எங்க இருக்குன்னு சொல்லு, நான் அந்த இடத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டோம்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப துங்கா வந்து ஒரு இடத்த சொல்றாங்க. அந்த இடத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டு கீதாவும் போனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கீதா வந்து அங்க யாருக்கும் தெரியாம அந்த வீட்டை விட்டே போறாங்க. அப்படி போகும்போது பார்த்தோம்னா அபிராமி பார்த்துருந்தாங்க. கீதா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது ஐயோ அபிராமி அம்மா நம்மளை பார்த்துட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீதா நிக்கிறாங்க. எங்கம்மா நீ போற அப்படிங்கும்போது இல்லை நான் கோயிலுக்கு போறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா கோயிலுக்கு போறியா, நீ தனியா போக வேண்டாம், வேணா நான் வேணா வாரேன் அப்படிங்கும்போது இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு நான் சீக்கிரமா வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா ஏற்கனவே வந்து உனக்கு ஆபத்து இருக்குது, அதனால நீ தனியாக போக வேண்டாம்னு சொல்லவும் இல்லம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. சரிம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து அபிராமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்னம்மா எதுக்காக என் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் போல தோணுச்சு அதான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அபிராமி சொல்றாங்க, நீ எனக்கு ஒரு மக மறிக்கி, தீபா எனக்கு மருமகனா, நீ எனக்கு ஒரு மகா மறிக்குமா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், சரி நீ போயிட்டு வா அப்படின்னு அபிராமி பார்த்து அபிராமி வந்து சொல்லவும் இதை பார்த்துட்டு வந்து கீதா வந்து கண்கலங்கி உங்க மனசுக்குள்ள சொல்றாங்க, எங்க அம்மா மாதிரிக்கு நீங்க என்னை பார்த்துக்கிட்டீங்க, அதுக்கு எனக்கு என்ன கைமாறு செய்யணும்னு தெரியல, அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், தீபா ஒன்று கொஞ்ச நேரத்துல உங்க கூட வந்து சேர்ந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு கீதா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா வந்து அவங்க கீதா இருக்கிற ரூமுக்கு வராங்க. இவ என்னதான் எழுதி வச்சிருக்கா பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதுல படிக்கிறாங்க. பார்த்தோம்னா துங்கா கிட்ட போற மாதிரிக்கு அந்த லெட்டரை எழுதி வச்சிருக்கிறாங்க. கீதா உனக்கு கிடைச்சிருவா அப்படின்னு கார்த்திக் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இவ வந்து தீபா கிடைக்கணும்னு சொல்லிட்டு துங்காட்டவ போறா போலுக்கு, அதுக்கு தான் லெட்டர் எழுதி வச்சிருக்கிறா, அந்த லெட்டர் வந்து கார்த்திகையில கிடைச்சிடக்கூடாது, அப்படி கிடைச்சிட்டாக்கி இவ வந்து கீதாவை காப்பாத்துறதுக்காக அவன் போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க.
அடுத்து அவங்க பாக்குறாங்க, இல்லையே துங்கா கிட்ட மட்டும் கீதா போயிட்டான்னா அப்புறமா அந்த தீபாவை வந்து தீர்த்து கட்டுற வேலையை வந்து அவன் துங்கா நிறுத்திடுவான், அது நடக்கக்கூடாது, நம்மளுக்கு வந்து தீபா வீட்டுக்கு வந்துடக்கூடாது, அப்படி மட்டும் அவ வீட்டுக்கு வந்துட்டான்னா நான் தான் கீழே தள்ளி விட்ட விஷயத்த அவ சொல்லிடுவா, அதனால நடக்கக்கூடாது, இந்த லெட்டர் நம்ம உடனே வந்து கார்த்திகிட்ட போய் சொல்லிடலாம் அப்படின்ட்டு உடனே பார்த்தோம்னா கீதா வந்து அவங்க அபிராமிட்ட சொல்றதுக்காக வராங்க. அப்ப கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தி இந்த லெட்டரை பாரு அப்படின்னு சொல்லும் போது என்ன லெட்டர் அப்படின்னு கேட்குறாங்க. கீதா அந்த லெட்டரை எழுதி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது இப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன எழுதி வச்சிருக்கிற ஐஸ்வர்யா அப்படிங்கவும் கீதா வந்து தீபா அந்த வீட்டுக்கு வர்றதுக்காகவும் அதனால தன்னுடைய உயிரை கொடுக்கறதுக்காக துணிஞ்சிட்டா, அவ துங்காட்ட போய் சேர போறா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, அதனாலதான் வந்து கீதா தன்னுடைய காலை விழுந்து அவ ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாளா, அப்போ அவ வீட்டை விட்டே போயிருக்கிறா, நான் கேட்டதுக்கு கோயிலுக்கு போறேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டுலாம் போனா அப்படின்னு அபிராமி வந்து கார்த்திகிட்ட சொல்லவும் கார்த்தி இந்த லெட்டரை படிச்சதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. துங்காவை வந்து கீதா சந்திக்கவே கூடாது, சொல்ல போனா துங்கா மட்டும் இப்ப கீதாவை பார்த்துட்டா உயிரோட விட மாட்டான், எப்படியாவது அவங்கள காப்பாத்தணும் அப்படிங்கும்போது அவங்க போய் எவ்வளவு நேரமா ஆகுது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவ போனா அப்படிங்கிறாங்க. தீபாவை காப்பாத்துறதுக்காக தான் கீதா அந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. சொல்ல போனாக்கி துங்காவிட்ட வந்து அவ கீதா போயிட்டான்னா துங்கா வந்து தீபாவை தேடுறதே விட்டுருவாம்ல, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. கீதாவுக்கு வந்து எந்தவித ஆபத்து வந்துடக்கூடாது, நான் அவங்கள காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு கார்த்தி வந்து கீதாவை தேடி போறாங்க. கார்த்தி வந்து கீதாவை துங்காட்ட இருந்து காப்பாத்திடுவாரா, அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.